தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு National Means cum Merit Scholarship Scheme N M M S. படிப்பறிவு திறன் S A T. சமூக அறிவியல் எட்டாம் வகுப்பு வரலாறு இரண்டு. வர்த்தகத்திலிருந்து பேரரசு வரை. முக்கிய பாடக்கருத்துகள். இந்தியாவில் ஆங்கிலேய அரசியல் அத்தியாயம் துவங்க காரணமான நிகழ்வுகள் மூன்று. அவையாவன: ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தாறில் நடைபெற்ற இருட்டறை துயரச் சம்பவம், ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தேழில் நடைபெற்ற பிளாசி போர், ஆயிரத்து எழுநூற்று அறுபத்து நான்கில் நடைபெற்ற பக்சார் போர். ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தாறில் நடைபெற்ற இருட்டறை துயரச் சம்பவத்தில் நூற்று இருபத்து மூன்று ஆங்கிலேயர்கள் மூச்சு திணறி இறந்தனர். ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தேழில் நடைபெற்ற பிளாசி போரின் வெற்றி இந்தியாவில் ஆங்கிலேயர்களின் அரசியல் அதிகாரத்தை உறுதிப்படுத்தியது. ஆயிரத்து எழுநூற்று அறுபத்து நான்கில் நடைபெற்ற பக்சார் போரின் முடிவில் அலகாபாத் உடன்படிக்கை ஏற்பட்டது. வங்காளத்தில் இராபர்ட் கிளைவ் இரட்டையாட்சி முறையை கொண்டு வந்தார். ஐரோப்பாவில் ஏற்பட்ட வாரிசுரிமை போரால் இந்தியாவில் முதல் கர்நாடகப் போர் நடைபெற்றது. ஆயிரத்து எழுநூற்று நாற்பத்தெட்டில் ஐ லா சபேல் உடன்படிக்கை மூலமாக இப்போர் முடிவுக்கு வந்தது. கர்நாடகம் மற்றும் ஹைதராபாத் வாரிசுரிமை பிரச்சனைகளால் இரண்டாம் கர்நாடகப் போர் ஏற்பட்டது. இப்போரின் முடிவில் ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தைந்தில் பாண்டிச்சேரி உடன்படிக்கை ஏற்பட்டது. ஐரோப்பாவில் ஏற்பட்ட ஏழாண்டு போர் காரணமாக மூன்றாம் கர்நாடகப் போர் ஏற்பட்டது. ஆயிரத்து எழுநூற்று அறுபத்து மூன்றில் பாரிஸ் உடன்படிக்கை மூலமாக இப்போர் முடிவுக்கு வந்தது. முதல் ஆங்கிலேய மைசூர் போர் ஆயிரத்து எழுநூற்று அறுபத்தொன்பதில் மதராஸ் உடன்படிக்கை மூலமாக முடிவுக்கு வந்தது. இரண்டாம் ஆங்கிலேய மைசூர் போர் ஆயிரத்து எழுநூற்று எண்பத்து நான்கில் மங்களூர் உடன்படிக்கை மூலமாக முடிவுக்கு வந்தது. மூன்றாம் ஆங்கிலேய மைசூர் போர் ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்றிரண்டில் ஸ்ரீரங்கப்பட்டின உடன்படிக்கை மூலமாக முடிவுக்கு வந்தது. நான்காம் ஆங்கிலேய மைசூர் போர் திப்பு சுல்தான் கொல்லப்பட்டதன் மூலமாக முடிவுக்கு வந்தது. முதல் ஆங்கிலேய மராத்திய போரின் முடிவில் ஆயிரத்து எழுநூற்று எண்பத்திரண்டில் சால்பை ஒப்பந்தம் கையெழுத்தானது.
இரண்டாம் ஆங்கிலேய மராத்திய போரை தொடர்ந்து ஆங்கிலேயர்கள் தலையாய சக்தியாக மாறினார்கள். மூன்றாம் ஆங்கிலேய மராத்திய போரின் முடிவில் மராத்திய கூட்டமைப்பு கலைக்கப்பட்டது. பேஷ்வா பதவி ஒழிக்கப்பட்டது. ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தொன்றில் பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தால் இந்திய ஆட்சி பணி சட்டம் இயற்றப்பட்டது. ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்து மூன்றில் ஐசிஎஸ் தேர்வில் வெற்றி பெற்ற முதல் இந்தியர் சத்தியேந்திரநாத் தாகூர். இவர் ரவீந்திரநாத் தாகூரின் சகோதரர். இந்தியாவில் முதன் முதலில் காவல்துறையை உருவாக்கியவர் காரன்வாலிஸ் பிரபு. ஆயிரத்து எழுநூற்று எழுபத்து மூன்றாம் ஆண்டு ஒழுங்குமுறை சட்டத்தின்படி கல்கத்தாவில் உச்சநீதிமன்றம் அமைக்கப்பட்டது. அதன் முதல் உச்சநீதிமன்ற நீதிபதி சர் எலிஜா இம்பே. மதராஸ் உயர் நீதிமன்றத்தின் முதல் இந்திய தலைமை நீதிபதி சர் திருவாரூர் முத்துசாமி ஆவார். ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்றெட்டில் துணைப்படை திட்டத்தை கொண்டு வந்தவர் வெல்லெஸ்லி பிரபு. இத்திட்டத்தை ஏற்றுக்கொண்ட முதல் சுதேச அரசு ஹைதராபாத். ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தெட்டில் வாரிசு இழப்புக் கொள்கையை கொண்டு வந்தவர் டல்ஹௌசி பிரபு. இவர் ஆங்கிலேய ஆதிக்கத்தை உயர்த்திய முதன்மை சிற்பியாக கருதப்படுகிறார். N M M S தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்கள். ஒன்று. பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்கவும். ஒன்று. சந்தா சாஹிப். இரண்டு. முகமது அலி. மூன்று. நாசிர் ஜங். நான்கு. முசாபர் ஜங். விடை முகமது அலி. இரண்டு. இந்திய ஆட்சிப்பணிச் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எது? ஒன்று. ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்திரண்டு. இரண்டு. ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தொன்று. மூன்று. ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தொன்பது. நான்கு. ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தேழு. விடை ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தொன்று. மூன்று. ஒழுங்குமுறை சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது? ஒன்று. ஆயிரத்து எழுநூற்று எழுபத்தெட்டு. இரண்டு. ஆயிரத்து எழுநூற்று எழுபத்து மூன்று. மூன்று. ஆயிரத்து எழுநூற்று எழுபத்தெட்டு. நான்கு. ஆயிரத்து எழுநூற்று எழுபத்தொன்று. விடை ஆயிரத்து எழுநூற்று எழுபத்து மூன்று. நான்கு. தவறான இணையை கண்டுபிடிக்கவும். ஒன்று. முதல் கர்நாடகப் போர் கி பி ஆயிரத்து எழுநூற்று நாற்பத்தாறு முதல் ஆயிரத்து எழுநூற்று நாற்பத்தெட்டு வரை. இரண்டு. பிளாசி போர் கி பி ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தேழு. மூன்று. பக்சார் போர் கி பி ஆயிரத்து எழுநூற்று அறுபத்தைந்து. நான்கு. முதலாவது ஆங்கில மைசூர் போர் கி பி ஆயிரத்து எழுநூற்று அறுபத்தேழு முதல் ஆயிரத்து எழுநூற்று அறுபத்தொன்பது வரை. விடை பக்சார் போர் கி பி ஆயிரத்து எழுநூற்று அறுபத்தைந்து. ஐந்து. கூற்று ஒன்று. பிளாசி போர் கி பி ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தேழில் நடைபெற்றது. கூற்று இரண்டு. இப்போர் வங்காள நவாப் மற்றும் ஆங்கிலேயர்களிடையே நடைபெற்றது. விடை கூற்று ஒன்று மற்றும் இரண்டு இரண்டும் சரி. முக்கிய வினாக்கள். ஒன்று. ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தேழில் வங்காளத்தை ஆட்சி செய்தவர் யார்? ஒன்று. சுஜா உத் தௌலா. இரண்டு. சிராஜ் உத் தௌலா. மூன்று. மீர்காசிம். நான்கு. திப்பு சுல்தான். விடை சிராஜ் உத் தௌலா. இரண்டு. ஹைதர் அலி மைசூர் அரண்மனை ஏறிய ஆண்டு எது? ஒன்று. ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தாறு. இரண்டு. ஆயிரத்து எழுநூற்று அறுபத்தொன்று. மூன்று. ஆயிரத்து எழுநூற்று அறுபத்து மூன்று. நான்கு. ஆயிரத்து எழுநூற்று அறுபத்து நான்கு. விடை ஆயிரத்து எழுநூற்று அறுபத்தொன்று. மூன்று. மங்களூர் உடன்படிக்கை யாருக்கிடையே ஏற்பட்டது? ஒன்று. பிரெஞ்சுக்காரர்கள் மற்றும் திப்பு சுல்தான். இரண்டு. ஹைதர் அலி மற்றும் சாமரின். மூன்று. ஆங்கிலேயர்கள் மற்றும் திப்பு சுல்தான். நான்கு. திப்பு சுல்தான் மற்றும் மராத்தியர்கள். விடை ஆங்கிலேயர்கள் மற்றும் திப்பு சுல்தான். நான்கு. ஆங்கிலேயருடன் பசுன் உடன்படிக்கை செய்து கொண்டவர் யார்? ஒன்று. இரண்டாம் பாஜிராவ். இரண்டு. சிந்தியா. மூன்று. போன்ஸ்லே. நான்கு. கெய்வாட். விடை இரண்டாம் பாஜிராவ். ஐந்து. மராத்திய பேரரசின் கடைசி பேஷ்வா யார்? ஒன்று. பாலாஜி விஸ்வநாத். இரண்டு. இரண்டாம் பாஜிராவ். மூன்று. பாலாஜி பாஜிராவ். நான்கு. பாஜிராவ். விடை இரண்டாம் பாஜிராவ். ஆறு. அலிநகர் உடன்படிக்கை கையெழுத்தான ஆண்டு எது? ஒன்று. ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தொன்று. இரண்டு. ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்திரண்டு. மூன்று. ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தைந்து. நான்கு. ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தேழு. விடை ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தேழு. ஏழு. சிராஜ் உத் தௌலாவின் படைத்தளபதி யார்? ஒன்று. மீர் காசிம். இரண்டு. முசாபர் ஜங். மூன்று. மீர் ஜாபர். நான்கு. நாசிர் ஜங். விடை மீர் ஜாபர். எட்டு. திப்பு சுல்தானை இறுதியாக தோற்கடித்தவர் யார்? ஒன்று. ராபர்ட் கிளைவ். இரண்டு. வெல்லெஸ்லி. மூன்று. காரன் வாலிஸ். நான்கு. டல்ஹௌசி.
விடை வெல்லெஸ்லி. ஒன்பது. திப்பு சுல்தான் மறைவுக்குப் பின் மைசூர் யார் வசம் ஒப்படைக்கப்பட்டது? ஒன்று ஐதர் அலி, இரண்டு மீர் காசிம், மூன்று மீர் ஜாபர், நான்கு மூன்றாம் கிருஷ்ணராஜ உடையார். விடை மூன்றாம் கிருஷ்ணராஜ உடையார். பத்து. ஆயிரத்து எண்ணூறு இல் வில்லியம் கோட்டையில் கல்லூரியை நிறுவியவர் யார்? ஒன்று ராபர்ட் கிளைவ், இரண்டு வெல்லெஸ்லி, மூன்று காரன் வாலிஸ், நான்கு டல்ஹவுசி. விடை வெல்லெஸ்லி. பதினொன்று. வந்தவாசி போர் நடைபெற்ற ஆண்டு எது? ஒன்று ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தேழு, இரண்டு ஆயிரத்து எழுநூற்று அறுபத்து நான்கு, மூன்று ஆயிரத்து எழுநூற்று அறுபது, நான்கு ஆயிரத்து எழுநூற்று எழுபத்து மூன்று. விடை ஆயிரத்து எழுநூற்று அறுபது. இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருக்கவும். நன்றி, வணக்கம்.